திருக்குவளை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு அரசு நியாய விலை கடை பணியாளர்கள் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். நாகை மாவட்டம் திருக்குவளை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு அரசு நியாய விலை கடை பணியாளர்கள் சங்கம் சார்பில் மாநில செயலாளர் பாஸ்கரன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கூட்டுறவுத்துறையில் அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தும் பொட்டலங்களாக வழங்க வேண்டும் எனவும் எடையாளர்களை நியமனம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் திருக்குவளை வட்டார தலைவர் தியாகராஜன், வட்டார பொருளாளர் முகமது ஆரிப், மாவட்ட துணைத் தலைவர் ராஜேந்திரன் மற்றும் நிர்வாகிகள், நியாய விலை கடை பணியாளர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
எஸ் பாஸ்கரன், தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர் சங்கம் மாநில செயலாளர். தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர் சங்கத்தின் சார்பாக எங்களது சிறப்பு தலைவர் திரு கூப்பா அவர்களின் ஆலோசனையின் பேரில் முப்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் கடையடைத்து நேற்று ஆர்ப்பாட்டம், இன்று இரண்டாம் நாள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்களது கோரிக்கை தனித்துறை. தமிழக முதல்வர்கள் தேர்தல் அறிக்கையில் இருநூற்றி முப்பத்தாறு பகுதியில் கூறியபடி தனித்துறை அறிவிக்க வேண்டும். சரியான எடையில் தரமான பொருட்களை வழங்குவதற்கு அனைத்தும் பொட்டலமாக வழங்க வேண்டும். இது பொதுமக்களின் கோரிக்கை, எங்களின் கோரிக்கை. இது இதற்கு அரசுக்கு நல்ல பேர் ஏற்படுமே தவிர வேறு ஒன்றுமில்லை. இதை இதை கண்டித்து நாளை மூன்றாம் நாள் ஆர்ப்பாட்டமும் தொடர்ந்து நடைபெறுகிறது. இந்த மூன்று நாட்களில் ஆர்ப்பாட்டத்தை தமிழக அரசு எங்களை அழைத்து பேசி நல்ல தீர்வு ஏற்பட ஏற்படாவிட்டால் இந்த போராட்டம் நிரந்தர கடையடைப்பு போராட்டமாக நடைபெறும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.